அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, கலைஞர்களே, அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இன்று நாம் சுவைக்கவிருக்கும் அமிழ்து விளைவது விளைவது. குறள் எண் 732 இவ்வாறு சொல்கிறது: பெரும் பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. ஒரு நாடு என்றால் அது ஆற்ற விளைவதாக இருக்க வேண்டும். அது அருங்கேட்டால், கேடு இல்லா தன்மையில் அது தன்னகத்தே ஆற்றல், விளைச்சல் இவையெல்லாம் இருக்கின்ற ஒரு நாடாக இருக்க வேண்டும். அது மட்டுமன்று, முதலிலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த செய்தி பெட்டக்கதாகி, விரும்பத்தக்கதாக, எவையெல்லாம் விரும்பத்தக்கவையோ எவையெல்லாம் கண்ணியமானவையோ என்றெல்லாம் வருது பாருங்க. அதே மாதிரி ஒரு நாடு இது விரும்பத்தக்க நாடாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தை இந்த பன்னாட்டு நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் சொல்றாங்களே, அவங்கெல்லாம் இதை எப்படியாவது ஒரு சந்தையாக வைத்து நம்ம கைக்குள்ள வச்சுக்கிடணும் என்று நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த விருப்பம் அல்ல. ஏழை எளியவர்கள், மக்கள் இந்த நாட்டுக்கு போனால் அங்கே புகலிடம் உண்டு, இந்த நாடு பாதுகாப்பான ஒன்று என்கின்ற வகையில் விரும்பத்தக்கதாக இருக்க வேண்டும். அதோடு இங்கு இயல்பாகவே இங்கு விளைச்சல் நடக்கிறது கடவுளுடைய அருளால் என்கின்ற அந்த வகையெல்லாம் இங்கு பெருக வேண்டும். ஆக இந்த முறையில் இன்றைக்கு நாம் அந்த குறளிலிருந்து எடுத்திருக்கிற அந்த சொல் விளைவது, விளை, விளை என்பது அதனுடைய வேர் சொல்லாக இருக்குது. அந்த விளை தழுவிய நிறைய ஊர்கள் இருக்கு பாருங்க. நான் இருக்கிற ஊரே பொத்தக்காலன் விளை, அது விளை. இதற்கு முன்னால் ஒரு இடத்துல பங்கில் இருந்தால் அது செட்டி விளை. இப்படி பல விளைகள் இருக்கின்றன. நான் பிறந்த ஊருக்கு பக்கத்துலேயே நிறைய ஊர்கள் இந்த மாதிரி விளைன்னு வரும். தாய் விளை, கல் விளை, பிள்ளை விளை, வாலி விளை, அப்புறம் அதுக்கப்புறம் குமரி மாவட்டத்தில் களியக்கா விளை, இந்த மாதிரியாக பல விளைகள், தோப்பு விளை. ஆக இந்த விளை, விளை என்பது என்ன? அந்த பகுதி, அது விளைச்சலுக்குரிய ஒரு இடம், ஒரு நிலம் என்பதாக நாம் பார்க்கிறோம். பொத்தக்காலன் விளை, அதற்கான அந்த வேர், அந்த சொல் முதலில் எப்படியாக இருந்திருக்கிறேன்னு சொன்னாங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு திராவிடர் என்கின்ற ஒரு இனம் கிடையாது. ஆனால் அது எப்படி உருவானது? தேவநேய பாவாணர் மிக அருமையான ஒரு விளக்கத்தை கொடுப்பார், பார்த்துடுங்க. தமிழர் என்பதான இனம், அதிலிருந்து தான் தமிழர், திரமிழர், திரமிடர், திராவிடர், திராவிடர் என்று வந்திருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதை போன்றே இங்கு போதகர் ஹெலன் விளை. அந்த காலத்துல வெளிநாட்டுல இருந்தெல்லாம் போதகர்கள் வந்திருந்தாங்க இல்லையா? ஆக அவங்க பேரை தழுவி அந்த பகுதி, அந்த நிலப்பகுதி என்று உருவாக்கப்பட்டிருக்கு. அது போதகர் ஹெலன் விளை. விளை என்றால் ஒரு விளைச்சல் தருகின்ற ஒரு இடம், ஒரு தோட்டம் போன்று அங்கே உள்ள அந்த நிலப்பரப்பு.
ஆக அதுதான் போதகர்களன் விளை என்பது அப்படியே பொத்தக்காலன் விளை என்று மருவி வந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்படி பல ஊர்களுக்கும் பல சொற்கள் விளக்கங்கள் உண்டு. இந்த விளைதல், விளைவது, இங்கே நம் கண் முன்னால் விளைவது எல்லாமே நன்றானதாக இருக்க வேண்டும், அது நல்ல விளைச்சலை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே நாம் இங்கு சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கிறது. அந்த காலத்துல ஒரு திரைப்படம் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற பல்வேறு வகையான தேசிய இனங்களையெல்லாம் ஒன்று கூட்டி அவங்க ஒரு பாட்டை உருவாக்கியிருந்தாங்க. இங்கு சிலர் தெரிந்திருக்கும். அதுல அந்த ஒரு அடி என்ன வருது அப்படின்னா, கங்கை பாயும் வங்கம் சென்னல் கதிர்கள் சாயும் தமிழகம், தங்கம் விளையும் கன்னடம் நல் தென்னை உயரும் கேரளம், அப்படி வரும் பார்த்துடுங்க அந்த பாட்டு. இந்திய நாடு என் வீடு என்கின்ற அந்த ஒரு பாட்டிலே வருகின்ற அருமையான ஒரு செய்தி. இந்த வகையில் இங்கே அந்த விளைவது, தங்கம் விளையும், கனிமங்கள் விளைகின்ற பகுதி, இந்த நெற்கனிகள் நெற்பயிர்கள் விளைகின்ற பகுதி எல்லாமே விளைச்சலை தருகின்ற ஒன்று. அதுதான் அந்த விளைவது என்பதாக நாங்கள் பார்க்கிறோம். அதே வேளையில் இன்றைக்கு இந்த உழவர்கள் பயன்படுத்துகின்ற அந்த நிலம் எல்லாமே இன்று உழவுக்குரிய ஒரு நிலமாக இல்லாமல் வேற வேற வகையில் பயன்படுத்தப்பட்டு இருக்குது. அதெல்லாம் மாறணும். உழவர்களுக்கு தான் அந்த நிலம் போய் சேரணும். ஆக அந்த வகையில் அந்த காலத்துல வந்த அந்த உழவர்கள் தொடர்பான ஒரு பாட்டு, அந்த விவசாயி என்று அப்படி வரும் பார்த்துடுங்க. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில் என்று வரும். இங்கே இந்த உழவு தன்மையோடு மக்கள் அந்த உழவர்களோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது இங்கு இந்த மண்ணில் உலகமெங்கிலும் இருக்கிற நாடுகள் நடுவில் இந்த நாட்டினுடைய பெயர் உயரும். ஆனால் இங்கு உழவர்களுக்கு உரிய மாண்பும் மதிப்பும் கொடுப்பதற்கு கூட மக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படவில்லை. அந்த உழவு தொழில் தொடர்பாக கூட மாணவ செல்வங்கள், எதிர்கால தலைமுறையினர், எதிர்கால தலைவர்கள் அது தொடர்பாக சிந்திக்கிறார்களா? சிந்திக்க தெரிகிறதா? அதற்கான ஒரு முன் வருதல் என்பதெல்லாம் கூட வருகிறார்களா என்றெல்லாம் வியப்பாக இருக்கிறது. எனவே இந்த விளைவது தொடர்புடைய இந்த சொல்லில் இருந்து நாம் கேட்கின்ற இந்த நேரத்தில் நம் மாணவ செல்வங்கள், நம் பிள்ளைகள் எல்லாருமே இந்த விளைச்சல் தருகிற இந்த பகுதி, அதற்கு உழைக்கின்ற இந்த உழவர்கள், இவர்களெல்லாம் மாண்போடு இருப்பதற்குரிய அந்த திட்டத்தை நாமும் முன்வைக்க வேண்டும். திட்டங்கள் இடுகிறவர்கள் அதை செய்ய வேண்டும் என்பதற்குரிய வழிகாட்டுதல் நெறிகளையும் ஊக்கப்படுத்துதல்களையும் துணை நிற்றல்களையும் நாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் உறுதியேற்றுக்கொண்டு இன்று இந்த விளைவது தொடர்புடைய அந்த முழக்கத்தை நம்ம இப்ப எல்லாருமே சேர்ந்து சொல்லலாமா? விளைவதெல்லாம் நன்மையாகட்டும், விளை நிலமெல்லாம் உழவர்க்காகட்டும். நன்று. விளை நிலங்களெல்லாம் அது பேருந்து நிலையங்களையோ கட்டடங்களையோ கட்டுவதற்குரிய ஒரு இடமாக மாறிவிடக்கூடாது. அவையெல்லாம் உழவர்களுடைய உரிமையாக வேண்டும் என்றெல்லாம் இங்கு உறுதியேற்றுக்கொண்டு மீண்டும் இறைவனுக்கு திருவுளமானால் நாளை அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.